இதை ஏற்பாடு செய்த சங்கங்களுக்கும் முதற்கண் மனித விடியல் பத்திரிகை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பத்திரிகையாளர் என்னாலே ஒரு அரசியலை ஜெயிக்க வைக்கிறதுக்கும் தோக்க வைக்கிறதுக்கும் ஒரு ஆளுங்களை டெவலப் ப்ரொமோட் பண்றதுக்கும் எல்லாத்துக்கும் பத்திரிகை தேவைப்படுது. ஆனா பத்திரிகைக்காரங்களுக்குன்னு சொல்லிட்டு எந்த வித ஒரு நலனும் ஒரு பாதுகாப்பும் எதுவுமே இல்லை. நீண்ட காலமா எல்லாமே பத்திரிகை நலவாரியம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு போராடி அதை இறுதியில வந்து அதை நலவாரியம் அமைக்கும் போது எல்லா பத்திரிகைகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரி, என்னதான் ஆனாலும் நமக்கு ஒரு சின்ன பாதுகாப்பு இருக்கு, நம்ம நலனை கருதி அரசு இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு நட்பாசை. ஆனா அந்த நலவாரியம் ஆரம்பித்த பிறகு அந்த நலவாரிய உறுப்பினர்கள்லாம் யாருன்னு எடுத்தீங்கன்னா எல்லாம் கார்பரேட் பத்திரிகையாளர்கள்லாம் இருக்கிற முக்கியமான ஆளுங்க. அவங்களுக்கு இந்த சின்ன பத்திரிகை, இந்த வளரும் பத்திரிகை இவங்களை பத்தியெல்லாம் அவங்களுக்கு கவலைப்படுறதும் கிடையாது, சேர்க்கறதும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நலவாரியம் அமைச்சாச்சு, அவங்க நம்ம வந்து பத்திரிகையாளர்களுக்குன்னு வந்து ஒரு நலனை வந்து செஞ்சு கொடுத்துட்டோம் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அதில் முக்கியமான அவங்களுக்கு வேண்டிய நலவாரிய உறுப்பினர்கள் சில பேர் சேர்த்தாச்சு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான். இதை ஒரு எதேச்சதிகாரமாக போவதே தவிர சேர்ந்தவங்க யாருமே பத்திரிகையாளருடைய நலனை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. காரணம் என்னன்னா, இப்ப டெய்லி பத்திரிகைங்கிறது வேற, இந்த வார பத்திரிகை மாத பத்திரிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புலனாய்வு இன்வெஸ்டிகேஷன் பண்றதுனால எந்த கலெக்டர் ஆஃபீஸ் போனாலும் எங்க போனாலும் நம்மளை பார்த்தாலே கொஞ்சம் ஒரு பத்தடி தள்ளி தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, அவங்க பண்ற தப்பு பூரா நம்ம எடுத்து பத்திரிகையில போட்டுருவோங்கிற பயம். அவங்களுக்கு வேண்டியதை அவங்க சிரிச்சா சிரிச்சேன்னு எழுதணும், போனா போனோம்னு எழுதுறோம். என்ன ஆகுமோ அதை எடுக்கிறதுமே தவிர உள்ள வந்து ஏன் சிரிச்சாங்க எதுக்கு போனாங்க நம்ம யோசிச்சாலும் நம்மளை தூக்கி வெளியில போட்டுருவாங்க. ஏன்னா இந்த ஐடி கார்டு கூட வந்து இப்போ கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா கேட்டீங்கன்னா என்ன பண்றாங்க, நீங்க திருச்சியில வாங்குங்கிறாங்க, திருச்சியில கேட்டால் நீங்க அங்கே போய் அப்ளை பண்ணுங்கிறாங்க. பிஆர்ஓ வந்து கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிலைமையில பத்திரிகையாளர் நம்ம வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வேலை பார்க்குறோங்கிறது மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பத்திரிகையாளருக்கு நல்லா தெரியும், அரசுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்த ஒரு தவறுகளை ஒரு சுட்டி காட்டுறதுக்காக நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து மக்கள் மன்றத்தில் வைக்கிறதுக்குள்ள நம்ம எவ்வளோ பாடுபடுறோம், எவ்வளோ எதிர்ப்பு, எவ்வளோ மிரட்டல் உருட்டல் எல்லாத்தையும் தாங்கி நம்ம வந்து பத்திரிகை நடத்தி மக்கள் சபையில வந்து விஷயங்களை வந்து நம்ம ஓப்பனாக வைக்கிறோம். அது அரசு நடவடிக்கை எடுக்கிறாங்க, இல்லை எடுக்காம இருக்காங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனா இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து பத்திரிகை, ஏன்னா நம்ம எல்லா பத்திரிகையுமே வந்து சும்மா இங்க வந்து ஆரம்பிக்கல, எல்லாம் ஆர்என்ஐ டெல்லியில வந்து ஆர்என்ஐ முறையா வந்து உரிமம் பெற்று அது முறையா நடத்துற பத்திரிகை தான். ஆனா இவங்க அந்த ஆர்என்ஐக்கு வந்து மதிப்பு கொடுக்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். பத்திரிகையாளர்னாலே யார் அவங்க சொல்றாங்கன்னா, அவங்க தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து கார்டு வாங்கணும், இல்லை அவங்களுக்கு சப்போர்ட்டாக எழுதணும், அவங்க மட்டும்தான் பத்திரிகையாளர்கள். கவர்மெண்ட்டை எதிர்த்து எழுதினாலோ இல்லை வந்து இங்கே கார்டு வாங்கலைனாலோ நம்ம பத்திரிகையாளர் இல்லைன்னு ஒரு சீலை குத்திடுறாங்க. அப்போ இந்த ஆர்என்ஐ வாங்குறது எதுக்குங்கிறது தெரியல. ஆர்என்ஐ வாங்கி பத்திரிகை நடத்தணும்னா பத்திரிகையாளர்கள், ஆசிரியர்கள், வெளியீட்டாளர்கள் அவங்க ஐடி கார்டு கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன மரியாதை இங்கே தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது தான் தெரியல. ஏன்னா நம்ம இந்த ரிஸ்கெல்லாம் வந்து என்னன்னா, நம்ம ஒரு சின்ன ஒரு குடும்பத்தில் அவங்க வந்து பத்திரிக்கை வந்து ஒரு போதை மாதிரி அதில் இருந்தவங்க அதை தாண்டி வெளியில் போகிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அதில் வந்து அவங்க அந்த அளவுக்கு ஐக்கியமாக இப்போ உணர்வுபூர்வமாக அதில் ஐக்கியமாகி பத்திரிகைக்குன்னே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம், அவங்க குடும்ப வாழ்வாதாரம்லாம் கேள்விக்குறியாக தான் இருக்குது எல்லா இடத்துலையும். ஏன்னா நம்ம எழுதுறது பூரா தவறு பண்ணுறதை வந்து நம்ம சுட்டி காட்டுறோம், அவங்கள பற்றி எழுதுறோம், அவங்க உடனே நமக்கு எதிரி ஆயிடுறாங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரி நிறைய இருக்காங்க. அதையும் மீறி தான் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து இந்த விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பு நல வாரியம். அந்த நல வாரியத்தில் மெம்பர் உறுப்பினராக சேரணும்னா ஆயிரம் கண்டிஷன். பத்திரிகையில் போனால் அவங்க வந்து ஒரு நார்மலாக வளரும் பத்திரிகையெல்லாம் அவங்க எப்படிலாம் நம்ம கேட்டால் அவங்களால கொடுக்க முடியாதோ அதை பூரா கேட்குறாங்க. ஏன்னா அப்போதான் வந்து இந்த பத்திரிகைக்காரங்க பூரா வச்சுருவாங்க. அவங்களுக்கு வேண்டிய பத்திரிகைகள், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பத்திரிகைகள். ஏன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அது அதை தான் பண்ணுறாங்களே தவிர ஒரு காமனாக இருக்கிறதே கிடையாது. பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுகனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அவங்க எழுதுறவங்க மட்டும்தான் பத்திரிகையாளரை அவங்க வந்து அங்கீகரிக்கிறாங்களே தவிர மற்றவங்க எதுக்கிறதோ இல்லை தவறுகளை சுட்டி காட்டுற பத்திரிகையை அவங்க வந்து எது அங்கீகாரம் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அப்படிதான் பண்ணுறது. கடைசியில் பத்திரிகையாளர் மட்டும்தான் அடிப்படுறது, உதப்படுறது, கொலை முயற்சி அது இதுன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் நோக்கி தான் வந்து அவங்க ஃபுல்லாக அந்த ஆயுதத்தை வீசுறாங்க. அப்போ நமக்கு பாதுகாப்பு என்ன இருக்கு? நமக்கு எந்த வித பாதுகாப்பும் இல்லை. பத்திரிகையாளர் வந்து இப்போ இந்த ஆர்ப்பாட்டங்களால இப்போ பாருங்க, பத்திரிகையாளர் நிறைய பேர் பாக்கி இருக்கோம். வந்த கும்பல் பாருங்க கம்மி. ஆனால் வந்து எல்லாருமே உணர்வுபூர்வமாக வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம் பண்ணால் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு போகும். அப்படியே எதாக இருந்தாலும் போராட்டம் ஆயிரம் பண்ணாலும் அவங்க வந்து அதை பெருசாக வந்து எடுத்துக்காம அலட்சியப்படுத்திட்டு தான் இருக்காங்க. நல வாரியம் வந்து சாதாரண வளரும் பத்திரிகையாளர்களை அதில் உறுப்பினராக கொண்டு வரணும். அப்போ தான் அவங்கள கொண்டு வந்தாதான் சாதாரண வளரும் பத்திரிகையுடைய ப உடைய நிலைமைகள், அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு தெரியும், ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. கார்பரேட்டில் ஏசி ரூமில் உட்காந்துட்டு கார்பரேட் பத்திரிகை அவங்கெல்லாம் பேசிக்காக இப்படி தான் வந்தது. ஆனால் வந்த வழியை மறந்துடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம மேலே உட்காந்தா நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையை பண்ணுறாங்களே தவிர இந்த கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கிற பத்திரிகையாளருக்காக எந்த வித ஒரு நலமும் எந்தவித பாதுகாப்பும் அரசும் சரி, நலவாரியம் அமைச்சரும் சரி, இதுக்கு நலவாரியத்தை நீங்க அமைக்காம கேன்சலே பண்ணிடலாம். இந்த நலவாரியம் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பத்திரிகையாளருக்கு எந்த வித நலனும் இல்லாத ஒரு நலவாரியம் நமக்கு எதுக்கு? பத்திரிகையாளருக்கு எதுக்கு? அது என்ன ஐவாஷ் பண்றது? நானும் பத்திரிகையாளர்களுக்கு நலவாரியம் ஆரம்பிச்சுட்டான்னு சொல்றதுக்காகவா? அது அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் வந்து நமக்கு தேவையில்லை, அந்த விளம்பரம் நமக்கு தேவையில்லை. உணர்வுபூர்வமாக சாதாரண பத்திரிகையாளரும் வளரும் பத்திரிகையாளரும் நலவாரியத்தில் சேர்ந்து அவங்களுடைய பலனை கிடைக்கிறதுக்கு என்ன சட்டங்களை இயற்றி என்ன விதிமுறைகள் கொண்டு வரணுமோ அதை கொண்டு வரணும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, எந்த பத்திரிகையாளரும் அவங்க போட்ட விதிமுறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி இருபதாயிரம் பத்திரிக்கை வேணுங்கிறாங்க, ஜிஎஸ்டி வேணுங்கிறாங்க. இதெல்லாம் என்னதான் பத்திரிக்கைன்னா எங்கே போகிறது? இருபதாயிரம் பத்திரிக்கை எடுத்து யார் நம்மளே வந்து வச்சுட்டு இடம் போட்டு உட்காந்துருக்க முடியுமா? எல்லாம் இன்றைக்கி ஆன்லைனில் வந்து எல்லாம் இதில் போயிடுச்சு. ஆன்லைனில் எல்லாமே வந்து மீடியா போ இதில் போயிடுச்சு. இனிமேல் பத்திரிக்கையை வாங்கி பிரிண்ட்டை போட்டு வாங்குறது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. பெரிய பெரிய பத்திரிக்கையே இன்றைக்கி ஐம்பதாயிரம் பிரிண்ட்டு போட்டாலும் இன்றைக்கி பத்தாயிரம் பிரிண்ட்டு போடுறதுக்கு வரும், அதுலேயே ரிட்டர்னில் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வளரும் அங்கங்கே கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி இந்த பத்திரிக்கையை பிரிண்ட்டை போட்டு இவன்கிட்ட கொடுத்தாலும் இவன் வந்து அதுக்கு ஆயிரம் கண்டிஷன் போட்டான்னா எப்படி பத்திரிகையாளர்கள் வந்து வாழ முடியும், வளர முடியும்? அவங்களுக்கு எந்த வித பாதுகாப்பும் இல்லை. ஆகவே தமிழக அரசு, ஏன்னா தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆட்சி பண்ணுறவங்க எல்லாமே பத்திரிகையை வந்து ஒரு மூல ஆதாரமாக வச்சு அதே லைனில் இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு இந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே தெரியும். அதனால பத்திரிகையாளர்களுக்கு நலவாரியம் வந்து மாற்றி அமைச்சு அதில் வளரும் பத்திரிகையாளர்களையும் போட்டு எல்லா பத்திரிகையாளரும் அதில் உறுப்பினரை இணைவதற்கான வழிகள் எல்லா வழிகளும் செஞ்சு கொடுக்கணுன்ட்டு எங்கள் மனித உரிமைகள் சார்பாக கேட்டுக்கிட்டு இதை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.